இருக்காங்க. இப்போ நம்ம நாங்கள்
நீ நீ தானே அன்னைக்கு இந்த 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 பவுடர் போட்டாங்கன்னு சொன்ன.
ஆமாங்க சார்.
பிளிச்சிங் பவுடர் ரேட்டு என்ன தெரியுமா?
தெரில சார்.
பிளிச்சிங் பவுடர் கிட்டத்தட்ட பதிமூணு ரூபா பத்து ரூபா.
சரிங்க சார்.
மைதா மாவு என்ன ரேட் தெரியுமா? நீ தானே கேள்வி கேட்ட.
ஆமாங்க சார்.
நாற்பது ரூபா.
பிளிச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
அதனால் எது
பிளிச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டெண்டர் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க.
பதினஞ்சு ரூபாய்க்கு ஏன் சார் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு அப்புறம் டெண்டர் விட்ருக்காங்க?
எங்கே அப்படின்லாம் ஒன்றும் இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் சார் டெண்டருக்கு இருக்குது
அது கமிஷனர் பதில் சொன்னார்.
சார், இப்போ ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த காமராஜபுரத்தை வந்து இப்போ பயங்கரமா வந்து சுத்தம் படுத்துற அந்த மாதிரி பண்றாங்க. ஏன் அதுக்கு முன்னாடியே அந்த பகுதியை வந்து ஒரு தூய்மைப்படுத்த பணி வந்து மாநகராட்சி ஈடுபடலன்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டு.
அது மாதிரிலாம் இல்லை, ரெகுலராக பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த ஊரில் ஜனங்களுக்கு ஜனங்களுக்கு வந்து அந்த அக்கறை கொண்டுங்க. இப்போ போய் பார்த்தீங்களா, அந்த தெருவில் இருக்கிற டப்பாவுக்கு பலம் போட்டு வச்சிருக்கிறான். இப்போ நாங்கள் போய்
சார். நீங்கள் போய் பார்த்த இடத்துலயே கழிவுநீர் ஓடையெல்லாம் வந்து தூர் வராமல் அப்படியே இருக்கிறதே நீங்களே சொல்லியிருக்கீங்க. இப்போ மக்கள் மேலே குற்றம் சாட்டுறீங்க, அப்போ மாநகராட்சி மேலே என்ன சொல்ல?
மக்கள் மேலே நாங்கள் என்ன குற்றம் சாட்ட சொல்கிறோம்?
அப்படியே அப்படியே வச்சிருக்காங்க, நீங்கள் தான் சார் சொல்கிறீங்க இப்போ.
மக்கள் மேலேயும் தப்பு இருக்குது இல்லை,
ஆமாங்க சார். இப்போ மாநகராட்சி மேலேயும் அந்த கழிவுநீர் ஓடைகள்லாம் தூர் வராமல் இருக்குல்ல சார், அதுக்கு என்ன சார் பதில்?
எல்லாம் தூர்வாரி தான் இருக்கிறோம்.